ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, நான் டெய்லியும் வேலைக்கு கிளம்பும் போது எப்படி ரெடி ஆகுறேன், எப்படி மேக்கப் போடுறேன் அப்படிங்கிற வீடியோ தான். நான் இப்போ என்ன யூஸ் பண்றேன்னா மாய்ஸ்சரைசர் தான். இது என்ன மாய்ஸ்சரைசர்னு பார்த்தீங்கன்னா வேஸ்லினோட ஆலோவேரா மாய்ஸ்சரைசர். இது உங்க ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டா, சப்பிளா, சூப்பரா வச்சிருக்கு. ரொம்ப ஹைட்ரேட்டடாகவும் இருக்கு. இப்போ நான் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ண போறேன். இது ஃபிட்யூபர் ரெக்கமெண்ட் பண்ண அரோமா மேஜிக் சன்ஸ்கிரீன். இது ரொம்பவே சூப்பரா உங்க டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணுது. நான் டெய்லி யூஸ் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே ரிசல்ட்ஸ் அமேசிங்கா இருக்கு. நீங்களும் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. இது ஈஸியா உங்க ஸ்கின்ல அப்சர்வ் ஆயிடும். ஒயிட் காஸ்ட்லாம் கொடுக்காது. உங்களுக்கு நல்ல மேக்கப் ஃபினிஷ் லுக் கொடுக்கும். ரொம்பவே சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த சம்மர்ல சன்ஸ்கிரீன் இல்லாம வெளியே போயிடாதீங்க. அடுத்தது யார்ட்லே பவுடர் தான் நான் யூஸ் பண்ண போறேன். எவ்வளவோ மேக்கப்ல இன்னோவேஷன்ஸ்ல வந்துருச்சு. ஆனா நாங்க இன்னும் பவுடர்லயே தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு பவுடர் பூசிப்போம். அவ்வளவுதான் எங்க மேக்கப். யாரெல்லாம் சின்ன வயசுல ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எனக்கு இந்த யார்ட்லே பவுடர் ரொம்ப பிடிக்கும். அதனோட ஸ்மெல்லு ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்ததா பொட்டு வைக்கலாம். என்னோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ரெட் கலர் பொட்டு தான் நான் வச்சிருக்கேன். காமனா எப்பவுமே ப்ரௌன் பொட்டு எங்கேயாவது வெளியே போனா ஃபங்க்ஷன்னா தான் கலர் பொட்டு, அதுவும் கல்லு பொட்டு. ஃபைனலா குங்குமம் வச்சுக்கலாம். அடுத்தது மஞ்சள் வச்சுக்கலாம். இதுதான் என்னோட ரெகுலர் மேக்கப். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஃபைனலி என்னோட ஷாலை போட்டுக்கிட்டு நான் இப்போ ரெடி ஆயிட்டேன். வெளியே கிளம்ப போறேன். Thank you all, bye.